எல்லாருக்கும் வணக்கங்க இன்னைக்கு சமூகத்துல மிகப்பெரிய அளவுல போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை பத்தி நான் பேச வந்துருக்கேன் அது இவனும் மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சுட்டானே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க சாதாரண குடும்பத்துல இருந்து பெரிய அளவுல சாரிச்ச மனிதர்கள் வாழ்கிற குடும்பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எஸ் போதை இப்ப நான் சொல்லக்கூடிய மெசேஜ் பெண்களுக்கானது ஆனா பலன் எல்லாருக்குமானது ஏன்னா ஒரு பொண்ணு நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும் வீடு நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும் ஏன் நாடு நல்லா இருந்தா இந்த உலகமே நல்லா இருக்கும் ஒரு பொண்ணோட அப்பாவோ கணவனோ சகோதரனோ மகனோ குடிப்பழக்கத்துக்கு ஆளானா அதனால பாதிக்கப்படக்கூடியது பெண்கள் தான் என் பேர் லதா திருச்சியில இருந்து இந்த பல்லா பொண்ணு குடியினால இப்போ என் கணவனை இழந்துட்டு நான் தனியா கஷ்டப்படுறேன் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் கேட்கவே இல்லை என் பேர் ராஜி எனக்கு ஒரே பையன் அவனை நல்லா வளர்த்து நல்லா படிக்க வைச்சோம் கடைசி நேரத்தில் அவன் சேரக்கூடாத ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து போதிக்கு அடிமை ஆயிட்டான் இந்த பாழைப்போனை கூட எங்கேருந்து தான் கற்றுக்கிட்டாங்களே தெரியல எல்லாம் சேர்ந்து பிடிச்சி ஒரு நாள் வண்டியில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி கையே போயிடுச்சு அவனுக்கு என் பேர் ஹேமா எங்க ஊரு தஞ்சாவூர் என் தம்பி ஒரே ஒரு ஒருத்தன் தான் என் குடும்பத்துக்கு இருந்தா எனக்கும் எங்க அம்மாவுக்கு ஆறுதலா இந்த பழா பொண்ணு இந்த குடிய கத்துக்கிட்டு அவங்க அத ஆகி அவனுக்கு ஆயிடுச்சு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டான் அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க டாக்டர் கை வச்சுட்டான் என் பேர் சிறுமி என் ஊர் மதுரை எங்க அப்பா நிறைய குடிப்பாரு நிறைய சுமக் பண்ணுவாரு குடிச்சு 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 இப்போ இறந்து போயிட்டேன் இப்ப அவரு என் கூட இல்ல இப்போ நானே அதையா நிக்கிறேன் எல்லாம் இந்த குடினாலதான் வெளிய இருந்து பாக்குற நமக்கு வேணாம் இந்த போதை பழக்கம் குடி பழக்கம் எல்லாம் சாதாரணமா தெரியல ஆனா பாதிக்கப்பட்டவங்களை போய் கேட்டு பாருங்க அய்யோ இது எங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சுங்க அப்படின்னு புலம்புவாங்க இதனால குடும்பத்தை இழந்தவங்க நண்பர்களை இழந்தவங்க ஏராளம் இப்படி பயமா இருக்கிற ஆபத்தான குடிப்பழக்கத்தை நம்ம ஒழிச்சே ஆகணும் நம்ம தினமும் வன்முறை ஆகணும் இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே இந்த போதைப் பழக்கம் தாங்க வேலை சொன்ன பிரச்சனை மட்டும் இல்லைங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏ சமூகத்திலயும் வேற ஆபத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குடி மற்றும் போதை பழக்கம் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எனக்கு அம்மா இல்ல அப்பா மட்டும்தான் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு அவர்கிட்ட பிடிக்காத ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா குடிப்பாரு முன்னாடிலாம் நார்மலா குடிச்சிட்டு வருவாரு அம்மா இல்லாத இதுனால கஷ்டத்தினால குடிச்சிட்டு வருவாருன்னு நினைப்பேன் இப்போ ஒரு பொண்ணு நான் இருக்கேன்னு கூட தெரியாம அதிகமா குடிக்க அடிமை ஆயிட்டாரு அக்கம் பக்கத்தெல்லாம் அங்க விழுந்து கலக்குறாரு இங்க விழுந்து கிடக்கிறாருன்னு சொல்றப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் நான் பத்து பதினோரு மணிக்கு எல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வருவேன் குடிக்க ரொம்ப அடிமை ஆயிட்டாரு இப்படிதான் ஒரு நாள் நிச்சயம் பண்றதுக்காக மாப்பிள்ள வீட்டுல இருந்து வந்தாங்க அப்ப கூட அவர் நிதானமா இல்லை ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாயிடுச்சு மாப்பிள்ள வீட்டுல வேண வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு ஏண்டா நம்ம வாழ்றோம்னு நினச்சிட்டு விரத்தியா இருந்தேன் ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கிறத மறந்து துணி விளக்குறது கூட தெரியாம படுத்து கிடப்பாரு அவரும் வேலைக்கு போகாம நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற காசு எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்து பட்டு கிடப்பாரு எங்க அப்பா குடிக்க அடிமையானதுனால என் வாழ்க்கையே நரகம் என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட அழுதேன் அப்பதான் அடிஷன் கில்லர் மருந்தை பத்தி என்கிட்ட சொன்னான் அவர் சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினேன் எங்க அப்பாவுக்கு தெரியாம அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல காலையிலயும் சாயங்காலையும் கலந்து கொடுத்துட்டு வந்தேன் கொஞ்ச நாள்லயும் அவர்கிட்ட நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருந்தவர் இப்ப அதுல இருந்து முழுசா வெளில வந்துட்டாரு அடிசன் கில்லர் மறந்து எடுத்ததுக்கு அப்புறம் எங்க எங்க அப்பா அப்பா மறந்துட்டாரு திருந்தி நல்ல காரணம் இனி கவலை பல வருஷமா போதை பழக்கத்துக்கு எதிரா போராடிட்டு இருக்கிற அடிஷன் கில்லர் இப்ப புதிய வீரியத்தோட வந்தாச்சு அது எப்பேற்பட்ட போதை பழக்கத்துக்கு ஆளான முடியும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு எடுத்துரும் அவங்க குடும்பத்தையும் காப்பாத்திரும் நம்ம அடிக்ஷன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இது பாதுகாப்பானது பக்க விளைவுகள் அற்றது இமயமலை அடிவாரத்திலிருந்து இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது குடிப்பழக்கம் புகையிலை குட்கா பான் இப்படி போதை பழக்கம் உலகம் முழுக்க பல வடிவத்தில் இருக்குங்க முதல்ல சாதாரணமா பார்க்கப்பட்ட இந்த பழக்கம் இப்போ ஒரு கொடிய நோயா மாறிடுச்சு அதுதான் மறுக்க முடியாது உண்மை இந்த குடிப்பழக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எத்தனையோ சென்டர்ஸ் எத்தனையோ மருந்துகள் எல்லாம் இருக்கு ஆனால் பலன் ரொம்ப ரொம்ப கம்மி ஏன் தெரியுங்களா இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானவங்க குடிச்சாத்தான் வாழவே முடியும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆளாயும் குடும்பத்தில் போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட அப்பா கணவன் மகன் இப்படி எல்லாரையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய புரட்சி தான் நம்ம அடிச்சுக்கு மாறி வரும் போதை பழக்கத்திற்கு ஏற்ப அடிக்சன் கில்லர் புதிய வீரியத்துடன் பவுடர் அண்ட் லிக்விடிலும் கிடைக்கிறது அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம் இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம் லிக்விட டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ்ல ரெண்டுல இருந்து அஞ்சு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம் நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த சமூக நம்மளை மதிக்கணும்னா அதுக்கு பணம் வேணும் வீடு வேணும் காரு வேணும் கிடையாதுங்க ஒழுக்கம் வேணும் நீங்க பெரிய தொழில் அதிபரா இருக்கலாம் டாக்டரா இருக்கலாம் வக்கீலா இருக்கலாம் இன்ஜினியரா இருக்கலாம் ஆனா குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டீங்கன்னா இந்த சமூகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே பேரு குடிகாரன் இதனால பாதிக்கப்படக்கூடியது எந்த பாவமும் செய்யாத உங்க குடும்பமும் குழந்தைகளும் தான் சரி இந்த குடி பழக்கத்துக்கு ஆளாயிட்டோம் அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா அதுல இருந்து வெளியே வரணும் தான் போதை பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரதுக்காக வந்ததுதான் நம்ம அடிக்ஷன் கில்லர் அதுல முக்கியமானது நோ சைடு எஃபெக்ட் பாதுகாப்பான என் பேர் சுமதி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வேலை இருக்காரு நல்ல சம்பளம் நல்ல வேலை எங்கள் வாழ்க்கை தான் போயிட்டு இருந்தது கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்காக அடிக்கடி வெளியே போவாங்க மீட்டிங் விஷயமா போயிட்டு வரும்போது கொஞ்சம் சின்னதாக ட்ரிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க நைட்டு லேட்டாக வருவாங்க ஏன் லேட்டாக வரீங்க அதில் ட்ரிக்ஸ் பண்ணியிருக்கீங்களேன்னு கேட்டேன் நான் கிளைண்ட்டை மீட் பண்ணணும் அதனால நான் ட்ரிக்ஸ் பண்ணிவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவரும் ஒர்க் பர்ஷில் குடிக்கிறாருன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன் இப்போ டெய்லி குடிக்க ஆரம்பிச்சாரு குடிக்க அடிமையாகவும் ஆயிட்டாரு வேலைக்கும் சரியாக போகிறது கிடையாது இந்த குடினால டெய்லியுமே சண்டை எனக்கும் அவருக்கும் எப்போவுமே சண்டை வந்துகிட்டே இருக்குது என்னை குடிச்சிட்டு அடி அடினு அடிப்பார் குழந்தைங்க இருக்காங்க குழந்தைங்க எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு எவ்வளவோ சொல்லியிருந்தால் கேட்கவே இல்லை ஒரு கட்டத்தில் நான் குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டு கூட போக நினச்சேன் சரி எங்க அவருக்கு உடம்பு குடிச்சு உடம்பு முடியாத போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தேன் அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணி கூட கூப்பிட்டு வந்தேன் அப்பவும் குடிக்க தான் ஆரம்பிச்சார் அந்த குடிக்கு மொத்தமாக அடிக்ட் ஆகிட்டு இருந்தார் எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லி ரொம்ப அழுதேன் கஷ்டப்பட்டேன் இந்த மாதிரி என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சே அம்மானு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து இந்த அடிஷன் கிளரை பற்றி சொன்னாங்க அது சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா இது காலையில் சாப்பாடுக்கு தெரியாமல் கொடுக்கணும் அவங்க உங்கள் கணவருக்கு தெரியாமல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க நான் அது போலேயே வாங்கி காலையில் ஒரு டிஃபன் வேலைக்கு போகும்போது டிஃபன் பாக்ஸில் கலந்து கொடுத்துருவேன் அதேமாதிரி நைட்டுக்கும் அதே மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன் பத்து நாளாக கொடுத்துட்டு இருந்தேன் அந்த பத்து நாளே டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சுது ஒரு நாள் சீக்கிரமாக ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க வந்தோன்னே ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணவே இல்லை என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க இன்னைக்கு ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணலையான்னு கேட்டேன் இல்லை எனக்கு மாதிரி இருக்குது எனக்கு அது தோணலை அது குடிக்கணும்னு தோணலை அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இப்போ அவர் குடிக்கிறது நிறுத்திட்டார் அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க என் சர்க்கிளை ஆனால் குடித்தா கூட அது பக்கமே ஒரு போகிறது கிடையாது நான் வாழவே முடியாதுன்னு நினச்சேன் என் வாழ்க்கையே மாற்றி அமைச்சது இந்த ஆடிஷன் கில்லர் தான் தேங்க்ஸ் டு அடிஷன் கில்லர் நம்ம அடிஷன் கில்லர் பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த போதை பிரச்சனைல இருந்து மீண்டு வரணுமா ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும் நம்ம அடிக்ஷன் கில்லர் ஜிஎம்பி சர்டிபிகேட் மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ் பெற்றது நம்ம நாட்டில் தினம் தினம் நிறைய பேர் இறந்து போகிறாங்க மற்ற காரணங்களுக்காக இறக்குறவங்க ரொம்ப கம்மிங்க அறுபது பர்சன்ட் பேர் இந்த போதை சம்மந்தப்பட்ட காரணங்களுக்காக தான் இறந்து போறாங்க அதுக்கு என்ன காரணம்னா குடிக்கும்போதோ இல்லை மற்ற போதை பொருட்களை எடுத்துக்கும் போதோ பிரெயினில் ஏற்படுற சேஞ்ச் இருக்கு பாருங்க அது வந்து நம்மளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் பண்ணிருக்கு அதனால தான் கொலை கொள்ளை ஆக்சிடென்ட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இதெல்லாம் நடக்குது இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கு காரணம் இந்த போதை பழக்கம் தாங்க ஆனா குடிக்கிறவங்ககிட்ட போய் கேளுங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா இதுல என்னங்க தப்பு அப்படிம்பாங்க ஆனா நாம சொல்றோம் இது குடிக்கிற நீங்க தான் இதுல இருந்து வெளியே வாங்க குடிங்கிறது பழக்கம் இல்லைங்க அது ஒரு வியாதி நினைச்சா விடக்கூடியதுக்கு பேர் தான் பழக்கம் விட முடியலன்னா அது வியாதி தானே இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதுல இருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டாலும் கூட அவங்களுடைய உடம்புலையும் மனசுலையும் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுது இப்போ இந்த அடிக்ஷன் கில்லர் வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் வந்திருக்குது லிக்விட் ஃபார்ம்லையும் வந்திருக்குது அதனால நீங்க பேஷண்ட்டுக்கு அவங்க குடிக்கிற காஃபிலேயோ டீலேயோ ஜூஸ்லையோ சாப்பிட்ற சாப்பாட்லேயோ கலந்து கொடுத்துடலாம் உங்களுக்கு ஒரு பயம் வரும் இதை அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்றதுன்னு அப்படின் அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம் ஏன்னா இதுல வந்து தனியான ஒரு சுவையோ மனமோ கலரோ கிடையாது அதனால நீங்க தைரியமா கொடுக்கலாம் அவங்களை காப்பாத்தலாம் நாங்க ஒரு சாதாரணமான குடும்பம்தான் கிராமத்துல இருக்கிற குடும்பம் ஒரு ஏழைப்பட்ட குடும்பம் தான் இந்த மாடு கண் எல்லாம் வச்சுதான் என் குடும்பத்தை நான் காப்பாத்திட்டு இருக்கேன் என் குடிக்கு அடிக்ட் ஆகி என் புருஷன் ரொம்ப குடிகாரனாயி போற இடம் வர இடம் எல்லாம் அங்கங்க விழுந்துருவாரு ஒரு நல்லது கட்டத்துக்கு போனா அங்க குடிச்சிட்டு விழுந்துருவாரு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க போய் குடிச்சிட்டு விழுந்துருவாரு மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் குடிச்சிட்டு விழுந்துருவாரு அக்கம் பக்கத்துல எல்லாம் இந்த புருஷன் அங்க ஊந்து கிடக்குறாருன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும் என் பிள்ளைங்க கூட என்னை வந்து ஏமா அப்பா அப்படி பண்றாரு அப்பப்போ குடிச்சிட்டாங்க அங்க விழுந்துறாருமா இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன்னு என் பிள்ளைங்க கூட என்ன கேக்குறாங்க எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கும் அசிங்கமா இருக்கும் இந்த குடினால மாடு கண்ணு கூட ஒழுங்கா பார்க்க முடியல குடும்பத்துல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சோர் போட்ட மாடை கூட என் நான் வித்துதான் என் குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம் அந்த மாதிரி கஷ்டம் அப்பதான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அக்கா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னல் கிளீனர் மருந்து வாங்கி கொடுத்துருக்காங்களாம் அது எனக்கும் வாங்கி கொடுக்குறேன்னாங்க அவங்க வாங்கி கொடுத்தாங்க அந்த அக்கா கொடுத்த மருந்து டீல காப்பிலையோ ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு கலந்து கொடுத்தேன் அது குடிச்ச கொஞ்ச நாள்ல அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சது எனக்கே நான் கூட என்னங்க டைம் ஆச்சு குடிக்க போலையான்னு கேட்பேன் எனக்கு அந்த என்னப்பே வரலன்னு சொல்லிட்டாரு அதை உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அடிஷ்னல் கிள்ளின் மருந்து சாப்பிட ஆரம்பிச்சு அந்த குடி பழக்கமே இல்ல அந்த குடின்ற எண்ணமே கிடையாது இப்போ அவர் குடியை மறந்ததுக்கு அப்புறம் மாடு கண்ணெல்லாம் வீட்டை பாத்துக்கிறாரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிற காரணமே இந்த அடிசனர் மருந்து தான் போதைங்கிறது உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாதுங்க மனசு சம்பந்தப்பட்டது கூட உங்களுக்கு பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா நான் ரொம்ப நாளே உனக்கு ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அது தப்பு குடிப்பழக்கங்கிறது இப்போ இல்லைனாலும் எதிர்காலத்துல பெரிய பிரச்சனை உருவாக்குங்க இது மரபணு மூலமா அடுத்த தலைமுறைக்கு வேற கடத்தப்படுது கேட்கறதுக்கே ரொம்ப பயமாகவும் வேதனையாக இருக்கு நீங்கள் சாதாரணமாக நினைக்கிற இந்த ஒரு பழக்கம் ஒரு பாவம் மரியாதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தப்படுது அதனால நீங்கள் இந்த இருந்து மாறியே ஆகணுங்க அதற்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் தான் நம்ம அடிக்ஷன் கில்லர் நீங்கள் எந்த விதமான போதை பழக்கத்துக்கு ஆளாயிருந்தாலும் இந்த அடிக்ஷன் கில்லரை ஆர்டர் பண்ணுங்க இது உங்களுக்கானது மட்டுமல்ல உங்க தலைமுறைக்கானது நம்ம அடிக்சன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இது பாதுகாப்பானது பக்க விளைவுகள் அற்றது இமயமலை அடிவாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது அடிக்சன் கில்லர் ஆயுர்வேதிக் நோ சைடு எஃபெக்ட் ஜிஎஃபி சர்டிபிகேட் உடனே ஆர்டர் பண்ணுங்க நம்ம அடிக்சன் கில்லர் பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க அடிக்சன் கில்லர் உங்க வீடு தேடி வரும் நம்ம அடிக்சன் கில்லர் ஜிஎம்பி சர்டிபிகேட் மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ் பெற்றது அடிக்சன் கில்லர் மதுவுக்கு எதிரான ஒரு புரட்சி இது தமிழகம் முழுக்க என்ன சாதனையை பண்ணிருக்கு பாக்கு

சாயந்தரம் ஆனாலும் குடிக்காம இருந்தேன் என்னால் தூக்கமே வராது அப்படியே குடிச்சு போய் எங்கேயாச்சும் படுத்துருவேன் அந்த மாதிரி இருந்தேன் இந்த அடிஷன் கில்லரு மறந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் மட்டும்தான் இப்போ நல்லபடியா திருந்தி குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறேன் என் ஊர் பரமக்குடி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் குடியின்னு கெதியா கடந்தேன் அந்த குடி பழத்துல என் குடும்பமே சீரழிஞ்சிச்சு இப்போ அடிசன கிள்ளர் சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து பழைய பழையபடியாக ஆட்ட ஓட்டிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என் ஊர் ராமநாதபுரம் என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டு இருப்பாரு இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கனா காரணம் இந்த அடிஷன் கில்லர் தான் என் ஊர் கள்ளக்குறிச்சி நான் போதைக்கு அடுமையாகி ரோட்ல படுத்துக்கிறது என் வாழ்க்கை ரொம்ப இதாகி போச்சு நான் அடிஷன் கில்லர் சாப்பிட்டதுல இருந்து நான் நல்லா திரும்பி டீ கடை வச்சு நல்லா ஆரோக்கியம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கிறேன் என் பேர் திவ்யா நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன் என் வீட்டுக்காரர் முழு நேரம் குடிகாரனா இருந்தாரு இந்த அடிஷனல் கில்லர்னால திருந்தி நல்லவரா இருக்காரு இது எல்லாத்துக்கும் காரணம் அடிஷனல் கில்லர் தான் என் பேர் ரூபினி கன்னியாகுமரில இருந்து பேசுறேன் என் தம்பி குடிபோதில் அடிமையாகி வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆயிட்டான் அடிஷ்னல் கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்த இப்போ அவன் இருந்து திருந்தி நல்லபடியா வேலைக்கு போறான் என்னோட பேர் சித்ரா நான் தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து பேசுறேன் எங்க அப்பாவும் என் தம்பியும் குடி போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையா இருந்தாங்க இதனால எங்க குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை இருந்தது நான் செய்த ஒரு நல்ல காரியம் அடிக்ஷன் கில்லர் வாங்கி கொடுத்தது தான் இப்ப பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் இருக்கு எங்க அப்பாவும் என்னோட தம்பியும் ரொம்ப நல்லா இருக்காங்க தேங்க்ஸ் டு அடிக்ஷன் கில்லர் பாத்தீங்களா அடிக்ஷன் கில்லர் சமூகத்துல எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்னு உங்க குடும்பத்துல எந்த மாதிரி போதையால பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்ஷன் கில்லரை காபிலையோ டிவிலியோ கலந்து கொடுங்க ஏன்னா அது பவுடர் ஃபார்மேட்லையும் இருக்குது லிக்விட் ஃபார்மேட்லியும் இருக்குது உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க நம்ம அடிக்ஷன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான் உடனே ஆர்டர் செய்ய ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இது பாதுகாப்பானது பக்க விளைவுகள் அற்றது இமயமலை அடிவாரத்திலிருந்து ஆனது இந்த குடிப்பழக்கத்தினால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன பாதிப்பு பெறும் அனுபவம் உள்ள ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்டயே கேட்கலாம் வணக்கம் டாக்டர் இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டர் பத்தி கேட்கறதுக்காக வந்துருப்பேன் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற விஷயம் சொல்லுங்க டாக்டர் இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன அது ஏன் வருது பொதுவாக சார் இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துலயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்துல கலந்து உடனடியாக மூளையில போயிட்டு ஒரு பொருளை செக்ரீஷன் பண்றது அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருள்ல இருந்து மீள முடியாம மீண்டும் மீண்டும் அந்த ஆழ்கதால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்துறாங்க சிகரெட்டு இதெல்லாம் தாண்டி என்னென்னமோ புதுசு புதுசாக வந்துருச்சு நம்மளுடைய இளைஞர்கள் தான் அதிகமா அந்த போதை பழக்கத்துக்கு அடி மேக அதிகமா வராங்க அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டோரில் வந்து ரொம்ப அதிகமா வராங்க அந்த போதை பழக்கத்துக்கு விடாம அவங்க வந்து அந்த ஆழ்கால சாப்பிட்டாதான் அவங்க இயல்பான வாழ்க்கை நடக்கும் மேற்றெல்லாம் அந்த இளைஞர்கள் வராங்க இப்படி பல இளைஞர்கள் அதிகமா வந்துட்டு இருக்காங்க இப்ப அது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆயிட்டு அதனால நாம வந்து என்ன பண்றோம் இந்த அடிஷன் கில்லர் மாறி வரும் ஏற்ப அடிஷன் கில்லர் புதிய வீரியத்துடன் பவுடர் அண்டு கிடைக்கிறது அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம் இந்த பவுடரை அரை சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம் ரெண்டுல இருந்து அஞ்சு சொட்டு குடிக்கலாம் இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா இருந்து சில வாரங்களிலேயே மீண்டு வந்துடலாம் வணக்கம் டாக்டர் என் பேர் செல்வி வணக்கம்மா சொல்லுங்க எங்க இருந்து பேசுறீங்க இருந்து பேசுறேன் டாக்டர் சொல்லுங்கம்மா என் அப்பா அந்த குடிக்க அடிமையா இருந்துதான் டாக்டர் இறந்தாரு சரிங்க சமயபத்துல பாத்தீங்கன்னா எங்க தம்பியை ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சுட்டான் சரிங்க அவருக்கு என்ன வயசு ஆகுதுங்க அப்படிங்களா வருஷமா குடிச்சிட்டு இருக்காருங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியா என்ன பண்றாருங்க மெக்கானிக்கா சரிங்க இப்போ இடையில ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்தீங்களா அவருக்கு என்னென்ன சிம்டம் வந்து அவருக்கு வருதுங்க இப்போ வந்து அவரால் குடிக்காம இருக்க முடியல டாக்டர் சரிமா அதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து நம்மளுடைய அரிசன் கிளர் தான்மா அதை சரி பண்ணிக்கலாம் இதை நீங்க வந்து இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய உடல் பாதிப்பு ஏற்படும் நாலு அளவில் என்னன்னா அந்த கல்லீரல் பிரச்சனை கேன்சர் அதே மாதிரி கண் பார்வை பிரச்சனை நாடி படபடப்பு பிபி இது மாதிரியான பக்கவாதம் இது மாதிரியான நிறைய நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஓடுற அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள் நம்ம ஆயுர்வேதிக் சென்டர்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க நம்மளுடைய அடிஷன் கில்லர் மருந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த அடிசன் கில்லர் மருந்து வந்து அவருக்கு தெரியாமலே நீங்கள் கொடுக்கலாம் ஏன்னா இதுக்கு வந்து டேஸ்ட்டு கிடையாது ஸ்மெல் கிடையாது அதே மாதிரி இதுக்கு கலரும் கிடையாது அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ அல்லது டீலையோ அல்லது பால்லையோ எதுலையோ கலந்து நீங்க கொடுத்துடலாம் கொடுத்தீங்கன்னா அவருக்கு தெரியாமலே அவரே அந்த ட்ரிங்க்ஸை பார்த்தா அவர் வெறுப்பாகி அந்த ட்ரிங்க்ஸை விட்டுருவாரு அதனால இதை நீங்க சரியா செய்யுங்க இந்த நம்பருக்கு முதல்ல கால் பண்ணுங்க என் பேர் மஞ்சுளா எங்களுக்கு ஒரே பையன் எங்க வீட்டுக்காரர் ஃபாரின் இருக்கிறாங்க என் பையன் வந்து காலேஜ் ஃபைனல் முடிக்கிறான் அவன் ஒரு நாள் தேவாதனோட சேர்ந்துக்கிட்டு என்னென்னமோ கெட்ட பழக்கம்லாம் பழகிட்டு வந்துட்டான் அவன் ரூமுக்கு போய் பார்த்தா சிகரெட் இருக்குது தண்ணி அடிக்கிறான் எனக்கு அப்படி உச்சுரே இல்லை இவன் தவமா தவம் பெத்தான் ஆனா இப்படி ஆயிட்டான் இவ்ளோ எங்க வீட்டுல எங்க பரம்பரைக்கு யாருக்குமே இந்த குடிப்பழக்கமே இல்லை ஆனா இவன் தண்ணிக்கும் சிகரெட்டுக்கும் எப்படி அடிமை ஆனானே தெரியல நான் அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க அங்க குடிக்கிறான் இங்க குடிக்கிறான்னு சொன்னாங்க ஆ நம்பவே இல்லை அப்புறமா ஒரு நாள் நைட்டு குடிச்சிட்டு வந்திருக்கான் கதவை திறக்கிறோம் அப்படி தள்ள ஓடிக்கிட்டு வர்றான் டே தம்பி அப்படின்னா போமா அப்படின்னு தெரிஞ்சு உழுகுறான் எனக்கு அப்படியே உசிரே இல்லைங்க எங்க வீட்டுக்கார் தெரிஞ்ச என்ன ஆகும் இவனை எப்படி திருத்த போறோன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது டிவியில ஒரு நாள் ஆட் பார்த்தேன் அடிஷன் கிளர்னு போட்டிருந்தாங்க இவனை எப்படியாவது திருத்திருட்டு நான் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன் அந்த அடிசனுக்குள்ள ஒரு லிக்யூடு ஒரு பவுடரு இருந்துச்சு அது டீலயோ பால்லயோ கலந்து கொடுத்தோம்னா எந்த ஸ்மெல்லுமே இருக்கா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா போச்சு இந்த கிளர் லிக்யூட அவனுக்கு தெரியாம டீல கலந்து கொடுத்தோன்னும் அவனுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்மோக் பழத்தை விட்டுட்டான் கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறதையும் விட்டுட்டான் இந்த அடிஷன் கிள்ளர் இருந்து என் பையன் நல்லபடியா இருக்கான் ஒழுங்காக இருக்கலாம் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அவங்ககிட்ட இப்ப நல்லா படிக்கிறான் நல்லா இருக்கிறான் என் சொன்னபடி அழகா கேட்குறான் என்ற நல்லபடியா பேசுறான் இதுக்கெல்லாம் காரணம் அடிஷன் கில்லர் தான் நம்ம அடிக்ஷன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான் எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம் பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்களை முற்றிலும் போதை பழக்கத்தில் இருந்து மீட்டு எடுத்துடலாம் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இது பாதுகாப்பானது பக்க விளைவுகள் அற்றது இமயமலை அடிவாரத்திலிருந்து இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது வணக்கம் வணக்கம் சொல்லுங்க எங்க இருந்து பேசுறீங்க அப்படிங்களா சரி வயசு எனக்கு ஒரு ஆகும் அப்படிங்களா சரிங்க சரி இந்த புளிய மருந்துன்றத முடியல வருஷமா குடிச்சிட்டு இருக்கீங்க ஒரு சரி டாக்டர் இன்னொரு சர்க்கரை வியாதிக்கான மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன் இந்த நீங்க தாராளமா இந்த மருந்தை எடுத்துக்கலாம் இந்த அரிசின் வந்து மூலிகை மருந்து தான் இது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் அதனால இந்த மருந்தை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் டாக்டர் இது வந்து ஆயுர்வேதிக் படிச்சோம் இல்லையா இந்த மூளியினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நம்ம பாடியில் போயிட்டு மெட்டபாலிசத்தை வந்து கரெக்ட் பண்ணோம் அது ஒன்று அதே மாதிரி இது நர்வன் டானிக்காக செயல்படுது அப்புறம் இது மூளையில் இருக்கிற அந்த நரம்புகளை தூண்டி அந்த டோப்பமீனுடைய செக்ரீஷனுடைய அளவை குறைச்சி மது பழக்கத்தை மீண்டும் மீண்டும் தூண்டக்கூடிய ஒரு அந்த உணர்வு வந்து குறைக்குது என் ஊர் பரம்பக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் குடியினு கதியாக கடந்த அந்த குடி பழத்தினால என் குடும்பமே சீரழிஞ்சிச்சு இப்போ அடிசகளில் சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து பழைய பழைய ஆட்டி ஓட்டிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என் ஊர் ராமநாதபுரம் என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாரு இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா காரணம் இந்த அடிஷன் கில்லர் தான் என் ஊர் கள்ளக்குறிச்சி நான் போதைக்கு அடிமையாகி ரோட்ல படுத்துக்கிறது என் ரொம்ப இதாகி போச்சு நான் அடிஷன் கில்லர் சாப்பிட்டதுல நான் நல்லா தெரிஞ்சு டீ கடை வச்சு நல்லா ஆரோக்கியம் நல்லபடியா நடந்துட்டு என் பேர் திவ்யா நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன் என் வீட்டுக்காரர் முழு நேரம் குடிகாரனா இருந்தாரு இந்த அடிஷனல் கில்லர்னால திருந்தி நல்லவரா இருக்காரு இது எல்லாத்துக்கும் காரணம் அடிஷனல் கில்லர் தான் என் பேர் ரூபணி கன்னியாகுமரியிலேருந்து பேசுறேன் என் தம்பி குடிபோதையில் அடிமையாகி வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆகிட்டான் அடிஷன கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன் இப்போ அவன் இருந்து திருந்தி நல்லபடியா வேலைக்கு போறான் என்னோட பேர் சித்ரா நான் தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து பேசுறேன் எங்கள் அப்பாவும் என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையாக இருந்தாங்க இதனால் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருந்தது நான் செய்த ஒரு நல்ல காரியம் அடிக்ஷன் கில்லர் வாங்கி கொடுத்தது தான் இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது எங்கள் அப்பாவும் என்னோட தம்பியும் ரொம்ப நல்லா இருக்காங்க தேங்க்ஸ் டு அடிக்ஷன் கில்லர் நம்ம அடிக்ஷன் கில்லர் பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும் நம்ம அடிக்ஷன் கில்லர் ஜிஎம்பி சர்டிபிகேட் மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ் பெற்றது

இடையில குடிக்காம இருக்க மருந்து மாத்திரம் எல்லாம் குடுத்தேன் டாக்டர் ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுறாரு அப்புறம் என்றாரு சரிங்க டெய்லி குடிக்கிறாரு எத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருக்காருங்க எட்டு வருஷமா டாக்டர் இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆயிடுச்சு இப்ப சமீபத்துல நடந்த ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதமான ஆக்சிடென்ட் சூசைடு குற்ற செயல்களுக்கு இல்லைங்களா அந்த செயல்கள் எல்லாமே ஒரு இந்த குடிப்பழக்கத்துல போறவங்க தான் அதிகமா செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அதனால நீங்க கண்டிப்பா நீங்க எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்துக்கு இந்த அடிசன் கில்லர் மருந்து வந்து ஈடாகாது அதனால இந்த அடிசன் கில்லரை நீங்க வாங்கி உங்க கணவருக்கு தாராளமா நீங்க கொடுக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா அடிசன் கில்லர் உங்களுக்கு டிராப்பு ஃபார்மில் வருது புரியுதுங்களா அப்போ அந்த ட்ராப் வந்து காலையில் ஒரு ரெண்டு சொட்டு ஈவினிங் ஒரு ரெண்டு சொட்டு கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே அவருடைய குடிப்பழக்கத்தை மெல்ல மெல்ல விடுவதுக்குனால ஒரு வாய்ப்பு அதனால ஏற்படுதுமா அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த அடிஷ்னல் கலரை நீங்கள் வாங்கி கொடுங்க சரிங்க டாக்டர் என் பேர் செல்லுங்க கொத்தனார் வேலை பார்க்குறேன் இந்த கட்டட வேலை உடம்பு வலின்னு சொல்லிட்டு அப்பப்போ குடிக்க ஆரம்பித்தாங்க கொஞ்ச நாளில் குடிச்சே ஆகணுன்ற மனநிலைமைக்கு வந்துட்டாங்க போக போக இந்த குடி பழக்கம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலைங்க வேலை செய்யணும்னாலே குடிச்சே ஆகுன்ற மனநிலைமைக்கு வந்துவிட்டாங்க குடிக்கலாம் கைகளெலாம் நடுங்கு பதட்டமாகும் வேலையில் போதே மேசையில் தெரியாமல் குடிப்பாங்க வேலை முடிஞ்ச உடனே குடிப்பாங்க இந்த குடி மட்டும் இல்லை என்கிட்ட சிகரெட் பிடிக்கிற பழக்கமே இருந்துச்சுங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த அளவுக்கு என் புத்தியை குடி மறைச்சிடுச்சு சொன்னால் அசிங்க குடிக்க காசு இல்லாமல் உயிர்ச்சா வாசலில் நின்றுக்கிட்டு வர்றவங்க கிட்ட எல்லாம் கட்டிங்க்கு கெஞ்சி இருக்கங்க ஒரு நாள் வயிறு வலிக்க ஆரம்பிச்சதுங்க என் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனான் அங்கே டாக்டர் சொன்னாங்க உங்களுக்கு குடிச்சு குடிச்சு வயலெலாம் புண்ணாயிடுச்சு இனிமேல் குடிச்சிங்கன்னா காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்போதாங்க உடஞ்சி அழுதேன் இந்த குடியால் நாசமாக போய் நிற்கிறோமே என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒன்றும் சேர்க்கலையே என்ன பண்ணுறதுன்னு என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன் அவங்க தான் டிவியில் வந்து அடிஷன் கிளர் மருந்தை வாங்கி சாப்பாட்டுலையும் டீயிலையும் காஃபிலையும் கலந்து கொடுத்தாங்க இந்த கிளர் மருந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் குடிக்கிறது குடிக்கிறதில்ல ஸ்மோக் பண்ணுறது இல்லை ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க இதுக்கெல்லாம் காரணம் இந்த அடிஷன் கிளர் தாங்க சொல்லுங்க யாரு எங்கிருந்து பேசுறீங்க அப்படியா என்ன விஷயம் சரிப்பா சரி கண்டிப்பா தம்பி இது உண்மாரி இளைஞர்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி காலேஜ்ல தவறான பழக்க நண்பர்களுடைய வற்புறுத்தின் பேர்ல இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையாடுறாங்க இப்ப இந்த மருந்து நம்ம அடிசன் கில்லர் மருந்து நீ அதை வாங்கி சாப்பிடலாம் இந்த இதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா இதில் நிறைய மூலிகள் இருக்கு அசோகந்தா துளசி பிரம் இது மாதிரியான நிறைய ஆயுர்வேதிக் மூலிகைலாம் இருக்குது இந்த மூலிகை உடம்புல போய் என்ன பண்ணும் அப்படின்னா உன்னுடைய மெட்டபாலிசத்தை கரெக்ட் பண்ணோம் அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற ஆல்கலைஸ்லாம் பாத்தீங்கன்னா மூலையை போய் தூண்டு வச்சு உன்னை அந்த இருந்து விடுபடுறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த இருக்கிற மூலிகை இருக்கிற சத்துக்கள்லாம் செய்யும் சரிங்களா ஓகே நிறைய சொன்னீங்க டாக்டர் இந்த போதை பழக்கம் ஏன் வருது எப்படி வருது இதில் எப்படி போய் சிக்கிக்கிறாங்க அந்த பழக்கத்திலிருந்து எப்படி வெளியே வருது இதனால சமூகம் எப்படி அவங்க பாதிக்கப்படுறது மட்டும் இல்லை அவங்களுக்கும் பாதிப்பு சமூகத்துக்கும் பாதிப்பு இதெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து சொன்னீங்க ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்டர்வியூ டாக்டர் ரொம்ப தேங்க்ஸ் அடிக்ஷன் கில்லர் ஆயுர்வேதிக் நோ சைட் எஃபெக்ட் ஜிஎஃபி சர்டிபிகேட் உடனே ஆர்டர் பண்ணுங்க